வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பலத்த பாதுகாப்பின் மத்தியில் வெளியேறிய வைத்தியர் அர்ச்சுன. ஜனாதிபதி தேர்தல் என்னால் மட்டுமே முடியும், தம்மிக்க பெரேரா அதிரடி அறிவிப்பு. அரச ஊழியர்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு. ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்த மனு விசாரணை. கட்சி மாறுவதற்கான முடிவை எடுக்க தயங்கும் எம்பிக்கள். கனடாவில் அதிகரித்துள்ள கடனாளிகள், வெளியாகியுள்ள அதிர்ச்சி தகவல். பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் இடதுசாரி கூட்டணி வெற்றி. தொடர்வென விரிவான செய்திகள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர் வடக்கு சுகாதாரத்துறைக்குள் உள்ள பல்வேறு ஊழல்களை வெளிக்கொணர்ந்த நிலையில் அவருக்கு மத்திய சுகாதார அமைச்சினால் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமைச்சின் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தைக்காக செல்வதாக வைத்தியர் அர்ச்சுன மக்களுக்கு தெரிவித்துள்ளார். அவரை பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் அழைத்து செல்லும் போது மக்கள் அவரை செல்ல விடாது தடுத்தனர். இருப்பினும் மக்களது எதிர்ப்பின் மத்தியிலும் அவர் அழைத்து செல்லப்பட்டார். சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடைபெறும் ஊழல்கள் குறித்து நாடாளுமன்றில் கதைக்கவிருப்பதாகவும் வைத்தியர் அர்ச்சுன தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் முறைமை குறித்து எந்தவொரு அரசியல் கட்சியும் மக்களுக்கு தெரிவிக்காத காரணத்தினால் 44% மக்கள் வாக்களிக்க முடிவு செய்யவில்லை எனவும் அதற்கேற்ப நாட்டை கட்டியெழுப்பக்கூடியவர் தான் மட்டுமே எனவும் தம்மிக்க பெரேரா தெரிவித்துள்ளார். இலங்கையை அபிவிருத்தி செய்வதற்கு இலங்கையின் தற்போதைய கல்வி முறைக்கு பதிலாக சர்வதேச கல்விக்கு நிகரான கல்வி முறை உருவாக்கப்பட வேண்டும் என டிபி எஜுகேஷன் நிறுவனத்தின் ஸ்தாபகரும் தலைவருமான தம்மிக்க பெரேரா தெரிவித்துள்ளார். சமூக வலைத்தளங்களில் நடக்கும் தவறான செயல்களை பற்றி நாம் ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம். உலகின் பிற நாடுகளின் குழந்தைகளுடன் போட்டியிடக்கூடிய குழந்தைகளின் தலைமுறையை உருவாக்க பாடுபட வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். அனுராதபுரத்தில் நிறுவப்பட்ட டிபி கல்வி நிலையத்தின் தகவல் தொழில்நுட்ப வளாகத்தில் கல்வி பயின்ற புதிய முதுநிலை மாணவர்கள் மற்றும் சிறுவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே தம்மிக்க பெரேரா மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அரச ஊழியர்களின் சம்பள பிரச்சினைக்கு அடுத்த வருட வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் மூலம் தீர்வுகளை வழங்க முடியும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு தரப்பினருக்கு மாத்திரம் தீர்வுகளை வழங்குவதன் மூலம் மேலும் பல பிரச்சினைகள் உருவாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு அதிகாரிகளின் சம்பளத்தை 10,000 ரூபாவினால் இலங்கை ஜனாதிபதி உயர்த்தியதாகவும் சம்பளத்தை மேலும் உயர்த்த வேண்டும் என தெரிவித்த அமைச்சர் அதற்கு இது சரியான தருணம் அல்ல என்றும் கூறியுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில் 2022 மற்றும் 2023 ஆண்டுகளை ஒப்பிடும் போது இலங்கையில் அரசு அதிகாரிகளின் எண்ணிக்கை 2% கீழ் குறைந்துள்ளது. நாட்டில் நிலவும் பொருளாதார நெருக்கடி காரணமாக அரசு துறையில் ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை.
புதிதாக பணியமர்த்தப்படுவதை விட தற்போதுள்ள ஊழியர்களுக்கு மாத ஊதியம் வழங்குவதில் நெருக்கடி ஏற்பட்டது. எவ்வாறாயினும் அரசு அதிகாரிகளுக்கு சம்பளம் கொடுக்கப்பட்டது எனவும் அமைச்சர் தெரிவித்தார். தற்போதைய அரசியலமைப்புக்கு அமைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என்பது தெளிவாக உள்ளது என சட்டமா அதிபர் சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பான மனு இன்று விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போதே சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கனிஷ்க டி சில்வா இதனை தெளிவுபடுத்தினார். மேலும் குறித்த மனுவை தள்ளுபடி செய்ய கோரி பூர்வாங்க ஆட்சேபனைகள் எழுப்பப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடையும் திகதி தொடர்பில் விளக்கமளிக்கும் வரை ஜனாதிபதி தேர்தல் நடத்துவதை தடுக்க உத்தரவிடுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை பரிசீலிக்க உச்ச நீதிமன்றத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய, விஜித் மலல்கொட, முர்து பெர்னாண்டோ, பிரிதி பத்மன் சூரசேன மற்றும் எஸ் துரைராஜா ஆகியோர் அடங்கிய 5 பேர் கொண்ட உச்ச நீதிமன்ற அமர்வு முன் இந்த மனு பரிசீலிக்கப்பட்டு வருகின்றது. அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த சுமார் 20 எம்பிக்கள் பல்வேறு பிரச்சினைகளால் கட்சி மாறுவதற்கான முடிவை எடுக்க தயங்குவதாக அரசியல் வட்டாரங்களில் இருந்து கூறப்படுகின்றது. இதேவேளை கட்சி மாறுவதற்கு உத்தேசித்துள்ள கட்சிகள் வாக்குறுதியளித்த வரப்பிரசாத சலுகைகள் சில எம்பிக்களுக்கு கிடைக்காத காரணத்தினால் கட்சி மாற்றம் பிற்போடப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. ஒரு கட்சியின் குறிப்பிட்ட பலமான தலைவர் மீண்டும் கட்சியில் சேருமாறு செய்திகள் அனுப்பி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் மற்றொரு குழு எம்பிக்கள் கருத்து கணிப்பு அறிக்கைகளை ஆராய்ந்த பின்னர் கட்சி மாற்றங்களை ஒத்திவைத்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் எம்பிக்களை மிரட்டி பணம் பறிக்கும் செயற்பாடுகள் அந்தந்த அரசியல் கட்சிகளில் தொடர்வதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கனேடியர்கள் அதிக அளவில் கடன் பெற்றுக் கொள்வதாக அதிர்ச்சி அளிக்கும் வகையில் சர்வதேச ரீதியில் வெளியிடப்பட்ட அறிக்கை ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இவ்வாறு கடன் பெற்றுக் கொண்டவர்களில் அதிகமானவர்கள் நெருக்கடிகளை எதிர்நோக்குவதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அண்மையில் கனடாவில் வங்கி வட்டி வீதம் சிறிது அளவு குறைக்கப்பட்டிருந்தாலும் இது கடன் பிரச்சினைக்கு தீர்வாக அமையவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2021ஆம் ஆண்டில் உலகில் அதிகளவு கடன் பெறுவோரை கொண்ட நாடுகளின் வரிசையில் கனடா 3ஆம் இடத்தை வகித்ததாக கூறப்படுகின்றது. வட்டி வீத அதிகரிப்பு காரணமாக கனடியர்களின் வருமானத்தில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் இடதுசாரி கூட்டணி வெற்றி பெற்றுள்ள போதிலும் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காததை தொடர்ந்து அங்கு அரசியல் முட்டுக்கட்டை நிலை உருவாகியுள்ளது. பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலில் இடதுசாரி கூட்டணிக்கு 182 ஆசனங்கள் கிடைத்துள்ளன. ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனின் கட்சிக்கு 163 ஆசனங்கள் கிடைத்துள்ள அதேவேளை இம்முறை அதிகாரத்தை கைப்பற்றும் என எதிர்பார்க்கப்பட்ட தீவிர வலதுசாரி கட்சியான RLஇற்கு 143 ஆசனங்களே கிடைத்துள்ளன.
முதல் சுற்று தேர்தலில் தீவிர வலதுசாரிகள் முன்னிலையில் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எனினும் அவர்கள் ஆட்சியை கைப்பற்றலாம் என்ற அச்சம் காரணமாக இடம்பெற்ற மூலோபாய ரீதியிலான வாக்களிப்பின் காரணமாக அவர்கள் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளனர். இடதுசாரிகள் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள போதிலும் அவர்களுக்கு பெரும்பான்மை கிடைக்காததன் காரணமாக பிரான்ஸ் தனது எதிர்கால அரசாங்கம் குறித்து நிச்சயமற்ற நிலையை எதிர்கொள்கின்றது. இதேவேளை இடதுசாரிகளின் வெற்றியை அதன் ஆதரவாளர்கள் கொண்டாடி வரும் அதேவேளை தீவிர வலதுசாரிகள் கட்சியின் ஆதரவாளர்கள் ஏமாற்றம் வெளியிட்டுள்ளதுடன் ஆர்ப்பாட்டங்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இத்துடன் மாலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யாழ் குரலுடன் இணைந்திருங்கள்.